Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக நான் கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த 6 மாதமும் தேவன் நம்மை பாதுகாத்து இந்த 7வது மாதத்தையும் காணும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஜூன் மாதத்தை கர்த்தர் அற்புதமாய் கடக்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த ஜூலை மாதத்தையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்துவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒருவேளை பல எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் இருக்கலாம். இந்த ஜூலை மாதத்தில் தேவன் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளில் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்க போகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 24வது வசனம், உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். பாருங்கள், வேதவசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை அழைக்கிற கர்த்தர், உங்களை அழைக்கிற கர்த்தர் உங்களுக்கு நேராய் சொல்லுகிற வார்த்தை, நான் உண்மை உள்ளவராய் இருக்கிறேன், நான் உனக்கு அப்படியே செய்வேன். இந்த மாதத்துல சில முக்கியமான காரியங்களை உங்க குடும்பத்தில் நீங்க எதிர்நோக்கி கொண்டிருக்கலாம். நாங்கள் நீண்ட நாட்களாக இதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இதற்குரிய பதில் எப்பொழுது எனக்கு கிடைக்கும்? பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து, கணவருடைய வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து நீங்கள் என்னென்ன காரியத்துக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களோ, அழைத்தவர் உங்களுக்கு நேராய் சொல்லுகிற வார்த்தை, அவர் நிச்சயம் அப்படியே செய்வார். பாருங்க, உங்களை அழைக்கிறவர் என்று சொன்னால் அது கர்த்தரை குறிக்கிறது. உண்மை உள்ளவர் என்று சொன்னால் அவருடைய சுபாவத்தை குறிக்கிறது. அப்படியே செய்வார் என்றால் அவருடைய கிரியையை குறிக்கிறது. இந்த மாதத்துல தேவன் உங்களுக்கு வேண்டிய சகல ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் அழைத்த தேவன் உங்கள் வாழ்க்கையில செய்வார். பாருங்க, நீங்க யாரால் அழைக்கப்பட்டிருக்கீங்க தெரியுமா? கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கீங்க. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், உங்களை அழைத்தது மனிதன் அல்ல, உங்களை அழைத்தது வேறொரு மனுஷன் அல்ல, உங்களை அழைத்தது உலகம் அல்ல, உங்களை அழைத்தது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை அழைச்சிருக்கிறார்னா அந்த அழைப்புக்குள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கு, அந்த அழைப்புக்குள்ள டெஸ்டினேஷன் இருக்கு, அந்த அழைப்புக்குள்ள ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, அந்த அழைப்புக்குள்ள சகல நன்மைகளையும் கர்த்தர் வச்சிருக்கிறார். அதனால தான் உங்களை பார்த்து இந்த வசனத்தின் மூலமாக நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. அழைக்கப்பட்ட உங்க வாழ்வுல தேவன் தீர்மானித்திருந்தது இந்த மாதத்துல நடக்க கர்த்தர் உதவி செய்வாராக. பாருங்க, 1 கொரிந்தியர் 1:9 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை அழைத்த தேவன் அவரோடு கூட ஐக்கியமாக இருப்பதற்கு உங்களை அழைத்திருக்கிறார். அதனால் நாம் அவரோடு கூட ஐக்கியமாக இருக்கணும் இந்த மாதத்தில். அதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ரோமர் 8:30 என்று நான் நினைக்கிறேன். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, அழைத்தவர் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், அவர்களை கடைசியாய் மகிமைப்படுத்துகிறார். அந்த மாதத்தில் அழைக்கப்பட்டிருக்கிற உங்க வாழ்வில் தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். உங்களை மகிமைப்படுத்துவார். மூன்றாவது, வாக்குத்தத்தங்களை உங்கள் வாழ்வில் நிறைவேற்றுவார். 2 பேதுரு புஸ்தகம் 1 அதிகாரத்தில் 3-4 வாசிக்கும் பொழுது, திவ்ய சுபாவத்திற்கு நீங்கள் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையான வாக்குத்தத்தத்தை தேவன் உங்களுக்கு அருளி இருக்கிறார். இந்த மாதத்தில் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அழைத்த தேவனை விட்டு விடாதீங்க. அழைத்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை கூப்பிடுகிறார். நீ என்னோடு பேசு, என்னோடு ஜெபி, இந்த மாதத்துல காத்துரு, அவர் சமூகத்துல காத்துருங்க. யார் மற்றவர்களை பார்க்க வேண்டாம். நம்ம அநேக நேரத்துல நம்ம உதவி வேண்டி மற்றவங்களை அழைப்போம். ஆனால் கர்த்தரை கூப்பிடுங்க. ஏன்னா அழைத்தவர் உங்களுக்கு வேண்டிய நன்மை செய்வார். ஏனென்றால் அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் உண்மை உள்ளவர். அவர் உங்களுக்கு அப்படியே செய்து இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்விலும் நீர் கூட இருந்து அழைத்த தேவன் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.